Chennai யில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். இது குறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். நித்யானந்தன், சொல்லுங்க, தற்போது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைப்பதற்காகவும் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார். மூன்று நாள் பயணமாக தற்போது தமிழகம் வருகிறார். இது தொடர்பான மேலும் தகவல்கள் என்ன நித்யானந்தன்?
நிச்சயமாக இந்திய நரேந்திர மோடி இன்னும் சற்று நேரத்தில் Chennai விமான நிலையம் வர இருக்கிறார். Chennai விமான நிலையத்திலிருந்து அது ஐஎன்எஸ் அடையாறு கடற்படை தளத்திற்கு வருகிறார். அதன் பிறகு அங்கிருந்து சாலை மார்க்கமாக சிவானந்தா சாலை, பல்லவன் இல்லம், Chennai ரிப்பன் மாளிகை வழியாக நேரு ஸ்டேடியம் வருகிறார். நேரு ஸ்டேடியமில் திறந்தவெளி மைதானம் இருக்கிறது. இந்த திறந்தவெளி மைதானத்தில் சுமார் ஐயாயிரம் மாணவர்கள் மத்தியில் கேலோ இந்தியா இந்த துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த கேலோ இந்தியா நிகழ்ச்சி மிக முக்கியமாக பார்ப்பது என்னவென்றால், அதாவது மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் வருகிறார். அதே போன்று இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை இணையமைச்சர் நிசித் பிராமணிக் மாண்புமிகு வருகிறார். அதே போன்று மாண்புமிகு அரசின் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் வருகிறார். அதே போன்று இந்த நிகழ்ச்சியில் அதே போன்று திருச்சி விளையாட்டு போட்டிகள் Chennai யில் மட்டுமல்லாமல் திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை உள்ளிட்ட நகரங்களிலும் இந்த விளையாட்டு நடைபெற இருக்கிறது. இதற்கான துவக்க விழா நிகழ்ச்சி மட்டுமே Chennai யில் நடைபெற இருக்கிறது. முப்பத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் மத்திய நிர்வாக பகுதியிலிருந்து பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட வயதுக்கு உட்பட்ட ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்களும் பங்கேற்கின்றனர். மேலும் இந்த விளையாட்டுப் போட்டிகளை சிறப்பாக நடத்திட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நடுவர்கள், ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் துணை புரிய இருக்கிறார்கள். இந்த கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் பாரம்பரியமிக்க அந்த விளையாட்டுப் போட்டியான சிலம்பம் உள்ளிட்ட மொத்தம் இருபத்தி ஏழு விளையாட்டு விளையாட்டு நிகழ்ச்சிகள் இங்கு நடைபெற்றிருக்கிறது. அதற்கான முன்னோட்டம் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருந்தாலும் இன்றைய தினம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். இதில் உலக சதுரங்க கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற அந்த செஸ் ஒலிம்பியாட்டை போன்று இந்த கேலோ இந்தியா நிகழ்ச்சியும் துவக்க விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதில் இருபத்தி ஏழு ஒலிம்பிக் கேம்கள், அதாவது ஒலிம்பிக்கில் பங்கேற்கக்கூடிய அந்த இருபத்தி ஏழு போட்டிகளும் இது நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல இளைஞர்கள், விளையாட்டுத்துறை சார்ந்து இயங்கக்கூடிய பயிற்சியாளர்கள், அதே போன்று கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய விளையாடி விளையாடக்கூடிய மாணவர்களை ஊக்குவித்து அவர்கள் மாவட்ட அளவிலும் மாநில அளவில் விளையாட வைத்து அதன் பிறகாக இந்திய அளவில் விளையாட வைத்து அதன் பிறகாக ஒலிம்பிக் சென்றடைய வேண்டும். ஒலிம்பிக்கில் இந்திய தங்கப்பதக்கம் வெல்வது, வெண்கலம், வெள்ளி உள்ளிட்ட பதக்க பட்டியலில் அதிக அளவில் வாங்குவதற்காக இந்த கேலோ இந்தியா திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் கூட அவருக்கு அவருடைய போட்டியில் அவர் திறமையாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தை கடந்து மாநிலத்தை கடந்து இந்திய அளவில் விளையாடி ஒலிம்பிக்கு செல்ல வேண்டும். கிராமப்புறத்திலிருந்து ஒரு விளையாட்டு வீரர் ஒலிம்பிக்கிற்கு செல்லக்கூடிய பாதையை இந்த கேலோ இந்தியா அமைத்துக் கொடுக்கிறது. அதனுடைய துவக்க விழா நிகழ்ச்சி தான் நேரு நேரு அரங்கத்தில், விளையாட்டு அரங்கத்தில் தற்போது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. இதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி Chennai விமான நிலையம் வழியாக இந்த பகுதிக்கு வந்தடைய இருக்கிறார். இதற்காக ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் இந்த அரங்கம் முழுவதும் முழு சுற்றி அமர்ந்திருக்கிறார்கள். இந்த விளையாட்டு போட்டியை விளையாட்டு போட்டி நிகழ்ச்சியினை துவக்க விழாவில் அதே போன்று வான வேடிக்கைகள், அதாவது விளையாட்டோடு கலந்த நடன நிகழ்ச்சிகளும் இந்த பகுதியில் நடைபெற இருக்கிறது. இதனை பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட இருக்கிறார்.
கூடுதல் விவரங்கள் தந்தமைக்கு நன்றி நித்யானந்தன்.